சார், இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. WhatsAppலேயே வந்து நடிகர் செந்தில் கூட வந்து சீரியல் நடிகர் செந்தில் வந்து WhatsAppல எனக்கு தெரிஞ்சவர் வந்து திடீர்னு ஒரு பதினஞ்சாயிரம் கேட்டாரு. WhatsApp நம்பர்னால நான் நம்பி அனு அனுப்பிச்சிட்டேன். ஆனா அப்புறம் பார்த்தா அது அவர் அனுப்பல. WhatsApp கூட எப்படி சார் ஹேக் பண்ணி ஸ்கேம் பண்றாங்க?
WhatsApp எப்படி ஹேக் பண்ணுவாங்க அப்படின்னா, ஏற்கனவே அந்த மொபைலுக்கு ஒரு லிங்க் வந்திருக்கும். இந்த லிங்கை பற்றி நமக்கு யாருக்குமே தெரியாது. நமக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக ஏதாவது ஒரு விஷயம் வந்திருக்கும், அதை நம்ம நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த லிங்க்கை நம்ம எப்பயாவது டச் பண்ணியிருப்போம். டச் பண்ணி ஓப்பன் ஆயிருக்காது, இல்லை வேற ஏதாவது நடந்திருக்கும். உடனே அந்த லிங்கை வச்சு அவங்க எல்லாத்தையுமே நம்மளோட டேட்டாஸை ஃபுல்லாகவே கலெக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ ஒவ்வொரு ஃபோன்
ஆனா பெரும்பாலும் பேங்க்ல இருந்து வர்றது மெயில் இல்லைன்னா எஸ்எம்எஸ்ல தான் வரும் இல்லையா?
கண்டிப்பாக
ம் WhatsAppல பெரும்பாலும் வராது தானே?
WhatsAppல வர வாய்ப்பு இல்லை.
ம்
இருந்தாலுமே சில இடத்துல சில நேரங்களில் பேங்க் எம்ப்ளாயிஸ் வந்து நாங்கள் அனுப்புகிறோம், மேபி அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்காங்க. ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தால் மட்டுமே அந்த மாதிரி லிங்க்ஸை ஓப்பன் பண்ணி பேமெண்ட் பண்ணுறதோ மற்ற விஷயம் பண்ணுறதோ.
இல்லை, இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம். இப்போ ஒரு சின்ன சின்ன பொட்டி கடையிலேருந்து பழக்கடை எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்கேன் இது வச்சிடுறாங்க. ஜி ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா கூட ஜிபே பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த காலத்துல. அது எல்லாமே அன்ஆத்தரைஸ்டு டிரான்சாக்ஷன்.
நீங்கள் அது எல்லாமே அது அன்ஆத்தரைஸ்டுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு ஆத்தரை நீங்கள் கடைக்கு போறீங்க, அவர் ஒரு கடை, அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, வியாபாரத்தில் இருக்காரு, அவரோட அக்கௌண்ட்டை நீங்கள் இது பண்ணி தான் பண்ணுறீங்க.
அவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல.
அவங்க திருப்பி உங்களது அது வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இருக்கவங்க. நீங்கள் இன்னைக்கு பார்க்குறவங்க பேங்க்கோட டிரான்சாக்ஷனில் பாருங்கள், இப்போ எல்லா ஷாப்ஸ்லேயும் மேக்ஸிமம் அமௌண்ட் கிரெடிட் ஆன உடனே அதுக்கு ஒரு சவுண்டு வந்துடுது. முன்னாடி அது கிடையாது. அதனாலேயே நிறைய பேர் அமுச்சிட்டோன்னு சொல்லுவாங்க. பட் பார்த்தா அவங்க செக் பண்ணி பார்ப்போம், பாவம் அவங்க ஈவினிங் போயோ அடுத்த நாள் அவங்க செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த இதில் அக்கௌண்ட்ஸில் வந்து அது வராது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய விதமான ஸ்கேம்ஸ் நடக்குது. ஆன்லைன் ஸ்கேம், ஜிபேல ஸ்கேம், அந்த மாதிரி ஸ்கேம்ஸ்ல இருந்து மக்கள் எப்படி விழிப்புணர்வோடு இருக்கிறது, அது எந்த மாதிரி ஸ்கேம்லாம் இப்ப நிறைய நடக்குதுன்ற பத்தி நம்ம கிட்ட பேச வந்திருக்காங்க உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் விஜய் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், இப்போ ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. WhatsAppலேயே வந்து நடிகர் செந்தில் கூட வந்து சீரியல் நடிகர் செந்தில் வந்து WhatsAppல எனக்கு தெரிஞ்சவர் வந்து திடீர்னு ஒரு பதினஞ்சாயிரம் கேட்டாரு. WhatsApp நம்பர்னால நான் நம்பி அனு அனுப்பிச்சிட்டேன். ஆனா அப்புறம் பார்த்தா அது அவர் அனுப்பல. WhatsApp கூட எப்படி சார் ஹேக் பண்ணி ஸ்கேம் பண்றாங்க?
அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளவுதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு WhatsApp மெசேஜ்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க.
இந்த கதையை சொல்றேன் கேளுங்க, உங்களுக்கு உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். உங்க நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு. அவரு WhatsAppல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது, I need a help அப்படின்னு. நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேரா வரும். அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா? நான் உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னு, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ். நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு. அந்த நம்பரை வந்து நான் செக்கு கூட பண்ணல. பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது. அப்போதான் எனக்கு டவுட் வருது, சாரு நம்பர் இல்லாம வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்றாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமா இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள பணம் போச்சு. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா நான் நினைச்ச மாதிரியே, என்ன செந்தில் காலையிலேயே என் ஃபோனை WhatsApp ஹேக் பண்ணிட்டான், ஓ, நீ ஒரு ஐநூறாவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்றது, இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு, சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க, நான் ஏற்கனவே சைபர்ல வந்து கிரைம் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். பதினஞ்சாயிரம் ரூபாய், ஐயோ, எவனோ ஒருத்தன் குறுகுல பூந்து ஆட்டையை போட்டு போயிட்டானே. நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி WhatsAppல இருந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாம யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷ்னல்ல யோசிக்காம அனுப்பி விட்றாதீங்க. சுட சுட சுட்டுன்னு வந்திருக்கிறேன்.
WhatsApp எப்படி ஹேக் பண்ணுவாங்க அப்படின்னா, ஏற்கனவே அந்த மொபைலுக்கு ஒரு லிங்க் வந்திருக்கும்.
ம்.
இதை லிங்க்கை பற்றி நமக்கு யாருக்குமே தெரியாது.
ம், ம்.
நமக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக ஏதாவது ஒரு விஷயம் வந்திருக்கும், அதை நம்ம நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த லிங்க்கை நம்ம எப்பயாவது டச் பண்ணியிருப்போம்.
ம்.
டச் பண்ணி ஓப்பன் ஆயிருக்காது, இல்லை வேறு ஏதாவது நடந்திருக்கும்.
ம், ம். ம்.
உடனே அந்த லிங்க்கை வச்சு அவங்க எல்லாத்தையுமே நம்மளோட டேட்டாஸை ஃபுல்லாகவே கலெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த WhatsApp ஹேக் பண்ணி இமீடியட்டாக அவர் அனுப்புகிற மாதிரியே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு அவரோட, ஏன்னா கான்டாக்ட்ஸ் லிஸ்ட் ஃபுல்லாக அவங்களுக்கு கிடச்சிரும்.
ஓகே. ம். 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 ஆமா.
ஸோ அப்போ அவங்களுக்கு அதுலேருந்து மெசேஜ் அனுப்பிச்சு எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் தான் கேட்குறாரு, இந்த நபர் தான் கேட்குறாரு அப்படின்னு நினச்சி இந்த சைடில் இருக்கவங்க உடனே வந்து கேட்காத ஒரு நபர் கேட்குறாரு, அப்போ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் நம்ம பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு எமர்ஜென்சின்னும் போது ஒன்றுமே பண்ண முடியாது.
ம், ம். அதுவும் ஒரு எமர்ஜென்சி.
ஸோ அப்போ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இமீடியட்டாக அனுப்புவாங்க.
ம். ம்.
இப்போ அவர் இதில் ஒரு ஐநூறு கான்டாக்ட்ஸ் இருக்குது, அதில் ஐநூறு கான்டாக்ட்ஸ்க்கு ஒரு மெசேஜ் போடுறாங்க. அதில் ஐம்பது பேர் பணம் போட்டால் கூட இல்லை, நீங்கள் ஐநூறுல ஐநூறுல ஐம்பதுன்றது ரொம்ப கம்மி தான்.
ம். அஞ்சு பேர் சொல்லுங்களேன் சார். அஞ்சு பேர் பத்தாயிரம் ரூபா.
அஞ்
இல்ல, அ- ஐம்பதை விட அஞ்சுன்றது அதை விட கம்மி. அஞ்சு பேர் பத்தாயிரம் அமிச்சாலும் ஐம்பதாயிரம் வந்துருமே.
இதுதான் ஸ்கேம்.
ஓகே.
ஸோ எந்த மொபைல் நமக்கு மொபைலில் வர எந்த லிங்க்கையும் முதல்ல நம்ம டச் பண்ணி ஓப்பன் பண்ணக்கூடாது.
ம். ம், ம்.
எந்த ஒரு லிங்க்ஸுமே
ஐயா, நிறைய ஆஃபர் லிங்க்லாம் வருது சார். இந்த இந்த லிங்க் இதை வந்து அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணா இந்த ஆஃபர்.
இதில் தான் நம்ம மாட்டிக்கிறோம். இந்த மாதிரி லிங்க்ஸ் எது வந்தாலும் நம்ம அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணக்கூடாது. இதை மாதிரி ஓப்பன் பண்ணி நம்ம பத்து பேருக்கு ஷேர் பண்ணுறதுனாலேயே தான் அந்தந்த லிங்க் அவங்கவுங்க ஓப்பன் பண்ணி ஒன்று நம்ம மாட்டுறோம், இல்லை வேறு யாராவது மாட்டிக்கிறாங்க.
ம். ம், ம்,
ஸோ இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் இதுலேருந்து தான் முதல்ல தொடங்குது.
ஸோ எந்த லிங்க் வந்தாலும் இந்த ஆஃபர் அந்த ஆஃபர், இந்த லிங்க்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸ்ன்னு இந்த மாதிரி எந்த ஒரு லிங்க் வந்தாலுமே அதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணாம இருக்கிறது பெட்டர்.
ஒரு ஆத்தரைஸ்ட் லிங்க் இப்போ ஒரு பேங்க்லேருந்து உங்களுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணணும். செக் பண்ணாமல் இப்போ ஒவ்வொரு ஃபோன்
ஆனா பெரும்பாலும் பேங்க்ல இருந்து வர்றது மெயில் இல்லைன்னா எஸ்எம்எஸ்ல தான் வரும் இல்லையா?
கண்டிப்பாக
ம் WhatsAppல பெரும்பாலும் வராது தானே?
WhatsAppல வர வாய்ப்பு இல்லை.
ம்
இருந்தாலுமே சில இடத்துல சில நேரங்களில் பேங்க் எம்ப்ளாயிஸ் வந்து நாங்கள் அனுப்புகிறோம், மேபி அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்கான், ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தால் மட்டுமே அந்த மாதிரி லிங்க்ஸை ஓப்பன் பண்ணி பேமெண்ட் பண்ணுறதோ மற்ற விஷயம் பண்ணுறதோ பண்ணலாமே தவிர மற்றபடி அன்ஆத்தரைஸ்
பேங்க்ல கால் பண்ணி வெரிஃபை பண்ணிட்டு கூட பண்ணலாம் இல்லையா?
ம் கண்டிப்பாக வெரிஃபை பண்ணிட்டு பண்ணுறது பெட்டர். எப்பயுமே வெரிஃபை பண்ணாமல் எந்த ஒரு லிங்க்கை ஓப்பன் பண்ணாலுமே, இல்லை தெரியாமல் நம்ம லிங்க்கை டச் பண்ணியிருந்தா கூட, நீங்கள் இப்போ லாஸ்ட் மந்த் அந்த லிங்க்கை டச் பண்ணியிருப்பீங்க, அந்த லிங்கை வச்சு அவங்க டேட்டாஸ் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒன் மந்த் கழிச்சு உங்களுக்கு மறந்தே போயிருக்கும்.
ஓ, போன மாசம் தொட்ட லிங்க்குக்கு இப்ப ஸ்கேம் நடக்கும்.
உங்களுக்கு அந்த உங்களுக்கு அந்த இதை பற்றி ஞாபகம் கூட இருக்காது. நீங்கள் அடுத்த நாளே அதை மறந்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
நமக்கு இருக்க வேலையில் அடுத்த நாளே அதை மறந்துருப்போம்.
ம் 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 ஸோ இதே வேலையா தான் இருப்பாங்க.
பட் ஹேக்கர்ஸ் அப்படி கிடையாது. அவங்க அந்த டேட்டாஸை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுதான் ஒரு ஊரில் நார்த் சைடில் ஒரு சில ஊர்களில் இதுதான் ஒர்க்கே அவங்களுக்கு.
ஓ ஓகே. ஸோ அவங்க கால் பண்ணி இந்த பதினஞ்சு டிஜிட் நம்பரை சொல்லு, கார்டில் இருக்க நம்பரை சொல்லுன்றது ஒரு அது வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சு.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து மக்கள் ஓரளவுக்கு இப்போ விழிப்புணர்வு பழசாயிடுச்சு.
அந்த ஸ்கேம்லாம் பழசானது விட்டு இது இப்போ புதுசு புதுசா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், அடுத்து அப்டேட் ஆயிட்டாங்க.
ஓகே. ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜிபேல வந்து பணம் அனுப்பிடுறாங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை அஞ்சாயிரம் அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் அனுப்பிட்டு நம்பர் மாத்தி அனுப்பிட்டோங்க, பை மிஸ்டேக்கா உங்க நான் அக்கௌண்ட்டுக்கு போ போட்டுட்டேன், தயவு செஞ்சு திருப்பி அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நியாயமா இருக்கவங்க ஐயோ சரி பாவம் ஏதோ நம்பர் மாத்தி போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிடுறாங்க. அப்படி திருப்பி அனுப்பும் போது அவங்க பேங்க்ல இருக்க அக்கௌண்ட்டும் சே பணமும் சேர்ந்து மொத்தமா போயிடுது. இது என்ன ஸ்கேம் சார்? இது புரியல. ஜிபேல தானே பணம் அனுப்புறாங்க.
கிடையாது. அதுதான் இப்போ அவங்களுக்கு அன்ஆத்தரைஸ்டு பர்சன் நமக்கு.
ம் ம்
இப்போ உங்களுக்கு ஒரு நபர் அன்ஆத்தரைஸாக ஒரு அக்கௌண்ட்லேருந்து பணம் அனுப்புகிறாரு.
ம்
அந்த அக்கௌண்ட்லேருந்து பணத்தை அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு யாருனே தெரியாத ஒரு நபர் அவர் உங்களுக்கு கால் பண்ணுறாரு.
ம் ம்
சார் நான் ஒரு நம்பர் தவறுதலாக அதில் போட்டுட்டேன், அதனால் வந்து என் பணம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, அந்த பணத்தை எனக்கு திருப்பி அனுப்பிச்சிருங்கன்னு ரொம்ப கேட்குறாரு.
ம் ம்
ஒருவேளை அவருக்கு என்ன எமர்ஜென்சியாக இருக்குமோ தெரியாமல் அனுப்பிச்சிட்டாரு அப்படின்ற அந்த இறக்க குணப்பட்டு பாவப்பட்டு நம்ம உடனே அனுப்பிச்சிடுறோம் பாருங்க.
ஆமா. ம்.
அதனால நமக்கு பல பின் விளைவுகள் நடக்குது.
என்ன சார் நீங்க சொல்றத பார்த்தா அப்ப இறக்கப்படக்கூடாது பாவப்படக்கூடாதுன்ற மாதிரி இருக்கு.
இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் ஏன் சொல்ல வரேன்னா, இனிமேல் அப்படி யாராவது கூகுள் பேல பணம் அனுப்பிச்சிட்டு உங்ககிட்ட வந்து பணத்தை திருப்பி எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னாங்கன்னா, நாங்கள் கையில் காசாக கூட தரோம், நீங்கள் நேரில் வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுங்கள்.
ம். ம். சரி, அவங்க ஏதாவது வேற ஸ்டேட்ல இருந்தாங்கன்னா எப்படி?
அன்ஆத்தரைஸ்டு பர்சன் வேறு ஸ்டேட்டில் இருந்தால் பணத்தை திருப்பி அனுப்ப வேண்டாம்.
ம் ம்.
டு பி வெரி ஃப்ராங்க், அதை அனுப்ப வேண்டாம்.
இல்ல, இப்போ ஸ்கேம் ஒரு பக்கம் இந்த மாதிரி நடக்குது. இது எப்படி வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்க? நம்மளோட அக்கவுண்ட்ல இருந்து அவங்க பணத்தை எப்படி எடுக்கிறாங்க?
நீங்கள் இப்போ அன்ஆத்தரைஸ்ட் அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு பணம் வருதுன்னா, இப்போ நீங்கள் அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பும் போதே உங்கள் அக்கௌண்ட்டோட மொத்த லிங்க்குமே அவங்க எடுத்துக்கிற மாதிரி ஆப்ஸ் அவங்களோட இதில் இருக்கும்.
ஓ! இதுக்குன்னு சில ஆப்ஸ் வச்சு அவங்க எடுக்கிறாங்க.
ஆமாம், அவங்க ஹேக்கர்ஸ் அதுக்காகவே படிச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
அதுக்காக வேலைகள் மட்டுமே செய்யறது அவங்களோட வேலை.
ஓ! ஓ! ஓகே.
எனக்கு தொழில் வக்கீல் தொழில்னா நான் வக்கீல் தொழில் படித்து அதுக்காக வேலையை தான் நான் செய்வேன். அது மாதிரி அவங்கள ஏமாத்துறது தொழில், அதுக்கான வேலைகளுக்கான படிப்பு, இதெல்லாம் படிச்சுட்டு தான் வந்து அவங்க உட்காந்துருக்காங்க.
ஓகே. இப்ப ஜிபே யூஸ் பண்றதே வந்து சேஃப் இல்லன்னு சொல்றீங்களா?
ஜிபே யூஸ் பண்ணுறது சேஃப் இல்லைன்னு நான் சொல்லலை.
ம்.
ஜிபேவை அன்ஆத்தரைஸ்டு பர்சனுக்கு யாராவது அமௌண்ட் அனுப்பிச்சா அவங்களுக்கு திருப்பி அனுப்பாதீங்கன்னு சொல்கிறோம்.
இல்ல, இப்ப நம்ம ஒரு கடைக்கு போறோம். இப்போ ஒரு சின்ன சின்ன பொட்டி கடையில இருந்து பழக்கடை எல்லா இடத்துலயுமே வந்து ஸ்கேன் இது வச்சிடுறாங்க. ஜி ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கூட ஜிபே பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த காலத்துல. அது எல்லாமே அன்ஆத்தரைஸ்டு டிரான்சாக்ஷன்.
நீங்கள் அது எல்லாமே அது அன்ஆத்தரைஸ்டுன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம். அவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல.
நீங்கள் ஒரு ஆத்தரைஸ், நீங்கள் கடைக்கு போகிறீங்க, அவர் ஒரு கடை, அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, வியாபாரத்தில் இருக்காரு, அவரோட அக்கௌண்ட்டை நீங்கள் இது பண்ணி தான் பண்ணுறீங்க.
ம். ம்.
அவங்க திருப்பி உங்களது அது வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இருக்கவங்க, நீங்கள் இன்னைக்கு பார்க்குறவங்க பழகிறவங்க டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இருப்பீங்க.
ஓகே. இல்ல, ஸ்கேம் பண்றதே வ- பொழப்பா வச்சிருக்கேன். ஒரு சின்ன ஒரு கடையை போட்டு உட்கார மாட்டானா என்ன?
இங்கே வந்து அந்த மாதிரி யாரும் கடைகள்லாம் போட்டு உட்காந்து எந்த ஒரு நபரும் தினமும் வேலை செய்கிறவங்க நிச்சயமாக பண்ணுறது கிடையாது.
ம். ஒரு ஒரு சும்மா ஒரு பானிபூரி கடை போட்டா கூட முடிஞ்சு போச்சே.
இங்கே யாரும் இப்போ வரைக்கும் யாரும் பண்ணுறது இல்லை. நீங்கள் இதுலேருந்து எடுத்து கொடுத்துறாதீங்க.
சார் நீங்க வேற. சோ அந்த மாதிரி அன் இப்ப ஆத்தரைஸ்டா ஒரு மிஸ்டேக்கா யாரோ ஒருத்தவங்க அனுப்பிட்டாங்க, நிஜமாவுமே வந்து நம்பர் மாத்தி அனுப்பிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு பணத்தை திருப்பி அனுப்பணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி நம்மளும் ஸ்கேம்ல மாட்டக்கூடாதுன்னா எந்த வகையில அவங்களுக்கு திருப்பி கொடுத்தா நம்மளுக்கு சேஃப்?
நீங்கள் ஒன்று பணத்தை நேரில் வந்து ரிசீவ் பண்ண சொல்லுங்கள், இல்லை அவங்களோட bank account number,
ஆ GPay transaction பண்ணக்கூடாது.
அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வாங்கி உங்களோட பேங்க்லேருந்து ஆன்லைன் மூலியமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள்.
ஓகே. நம்ம நம்ம வந்து இப்ப அக்கௌண்ட்ல ஒவ்வொரு பேங்க்குக்குமே ஆப்ஸ் வச்சிருக்காங்க. அந்த ஆப்ல போய் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணா சேஃபா?
அந்த ஆப்பில் போய் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு சேஃப்.
ம். ஓகே.
அதுதான் நீங்கள் கடைசியாக பண்ணக்கூடிய ஒரே ஆப்ஷன்.
ம்.
ஆனால் அது கூடமே நார்த் சைட்லேருந்து வந்துடுச்சு காலு, இல்லை வேறு ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அதை பண்ணாமல் இருக்கிறது மிக மிக நல்லது, பெட்டர்.
ம். பெட்டர். வேணா மணி ஆர்டர் அனுப்பிச்சு விடுறேன் போல.
ஆமாம், உங்களுக்கு என் அட்ரஸ் கொடுங்க, நான் மணி ஆர்டர் கூட அனுப்பிச்சிட்றேன், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அதில்.
ஓகே.
ஆனால் நம்மளோட கான்டாக்ட்ஸ் தகவலை நம்ம ஃபோன்லேருந்து தான் அவங்க ஹேக் பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷயங்களுக்கு நம்மளே வழிவகுத்துற வேண்டான்றது தான் முக்கியமான விஷயம் இதில்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி ஜிபேல அதே மாதிரி ஆஹ் ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன்ல வந்து ஜிபேல பணம் வந்துட்ட மாதிரி காமிக்கிறாங்க. அந்த அந்த மெசேஜை பார்க்கும் போது நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆன மெசேஜ் மாதிரி தான் இருக்கு. நமக்கு அக்கௌண்ட்ல பணம் வந்திருக்குன்ற மாதிரி இருக்கு. ஆனா அக்கௌண்ட்ல வந்து பணம் வராது. அது எப்படி பண்றாங்க? அந்த மெசேஜ் எல்லாம் எப்படி வர வைக்கிறாங்க?
ஆல்ரெடி அவங்க அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்ஸோ மற்ற விஷயமோ அவங்களோட ஃபோனில் இதே மாதிரி எல்லாமே ஒரு ஆப்ஸ் அதை வச்சு செட் பண்ணி வச்சுடுவாங்க.
அதை அனுப்பிடுவாங்க.
ம், ம்.
நீங்க பார்க்கும்போது நேக்கட் ஐல திடீர்னு இப்போ நீங்க எடுத்து காமிச்சீங்கன்னா ஓகே பணம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம், ம், ம்.
இது பெரும்பாலாம நீங்க சொல்ற மாதிரி இப்போ இந்த பிஸ்னஸ் செக்டார்ஸ்ல இப்போ நீங்க போறீங்க இல்லையா, அங்க நடக்கிற ஒரு விஷயம் இது.
ஆமா. ஆ, ஓகே.
இப்போ அவங்களே இருந்தாங்கன்னா கூட அவங்க ஒரு இது வச்சிருந்தாங்கன்னா டக்குன்னு அதை ஸ்கேன் பண்ற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா பணம் போயிடுச்சுன்னு காட்டுவாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கு அந்த பணம் போய் சேர்ந்துருக்காது,
ஆனா பணம் பொ- கொடுக்காமயே அவங்க பொருளை வாங்கிட்டு போயிருவாங்க.
பணம் போயிருக்காது அவங்களுக்கு.
ஓகே. சோ பணம் வந்துருச்சா அப்படின்றத வெரிஃபை பண்ணதுக்கு எஸ்எம்எஸ் செக் பண்ணலாமா, இல்ல நம்மளோட பேங்கோட ஆப் உள்ள போய் அமௌண்ட் வந்திருக்கான்னு பார்க்கலாமா,
பேங்க்கோட ஆப்ல உள்ள போய் பார்க்கறது பெட்டரு.
இல்ல ஜிபே டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில பார்த்தா கரெக்டா இருக்குமா?
இல்லை, பேங்க்கோட டிரான்சாக்ஷனில் பாருங்க, ஜிபே ஹிஸ்ட்ரியோட பேங்க்கோட டிரான்சாக்ஷனில் பாருங்க.
ம்.
இப்போ எல்லா ஷாப்ஸ்லேயும் மேக்ஸிமம் அமௌண்ட் கிரெடிட் ஆன உடனே அதுக்கு ஒரு சவுண்டு வந்துடுது.
ம். சவுண்ட் வருது. ஆமா.
முன்னாடி அது கிடையாது.
ம்.
அதனாலேயே நிறைய பேர் அமுச்சிட்டோன்னு சொல்லுவாங்க. பட் பார்த்தா அவங்க செக் பண்ணி பார்ப்போம், பாவம் அவங்க ஈவினிங் போயோ அடுத்த நாள் அவங்க செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த இதில் அக்கௌண்ட்ஸில் வந்து அது வராது.
ம், ம், ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய அவங்க இழந்திருக்காங்க. இப்போ வந்து அந்த சவுண்டு மெசேஜ் அந்த சவுண்டு வச்சதுனால ஓரளவுக்கு அவங்க சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க.
ஆஹ் ஒரு பக்கம் ஸ்கேம் நடக்குது, இ- இ- ஒரு இன்னொரு பக்கம் இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு விஷயம் நடந்தது. ஜிபேல வந்து நான் ஊபர் கேப்ல போயிட்டு இருந்தேன், இறங்குற இடம் வந்துருச்சு. அவருக்கும் அவசரம் கிளம்பணும், எனக்கும் அவசரமா போகணும். எனக்கு வந்து நெட்வொர்க் ஸ்லோன்னு வந்தது, டெபிட் ஆகலைன்னு காட்டுச்சு ஜிபேல. சரி சொல்லிட்டு நான் என் ஃப்ரெண்டோட நெட்வொர்க்கு கனெக்ட் பண்ணி நான் திருப்பியும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் அனுப்புனேன். ஆனால் ரெண்டு தடவை இரநூத்தம்பது ரூபா போயிடுச்சு. அது ஸ்கேம், அது அந்த கோடு பிஆர் ஸ்கேனர் கியூஆர் ஸ்கேனர்ன்றதுனால எனக்கு அந்த டிரைவரோட நம்பர் கிடையாது. நான் ஜிபே ரிக்வஸ்ட் எத்தனை வாட்டி கொடுத்தாலும் அவர் திருப்பி அனுப்பலை. ஸோ இந்த மாதிரி பை மிஸ்டேக்காக போகிறதுல கூட போயிடுது, ஆனால் அவங்க திருப்பி அனுப்ப மாட்டேன்றாங்க. இது ஜிபே உள்ள போனால் அது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குது. அது எப்படி ஈஸியாலாம் அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாதா?
ஈஸியாக நீங்கள் ஒரு விஷயம் போயிட்டா திருப்பி ஈஸியாக நீங்கள் பணத்தை வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது ஆரம்ப காலத்துலேருந்தே நடக்கிறது தான்.
இல்லை, ஏன் ஜிபேக்கு ஒரு கஸ்டமர் கேருன்னு இல்லையா?
நீங்கள் ஜிபேல இதுக்கு ட்ரை பண்ணுறதை விட நீங்கள் ஊபரில் நீங்கள் இதை ட்ராவல் பண்ணீங்க இல்லையா, ஊபரோட கஸ்டமர் கேருக்கு இந்த டைமில் நான் இந்த டேட்டில் ட்ராவல் பண்ணேன், இந்த இந்த லிங்க் மூலியமாக தான் எனக்கு வந்துச்சு, இந்த இடத்துலேருந்து நான் புக் பண்ணேன், இந்த ட்ரை அப்போ வந்த டிரைவரோட நேமோ இதுவோ எனக்கு தெரியாது, அவங்களுக்கு நான்
ம். ஆமா. ஓகே. ம். ம். ம், ம். இல்ல நேம் காட்டுது, நம்பர் தான் தெரியாது. ஆ.
ஆ நம்பர் எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ அந்த நம்பர் தெரியாதனால நான் அவருக்கு ரெண்டு வாட்டி பணத்தை அனுப்பிச்சிருக்கேன், அவர் இது வரைக்கும் திருப்பி எனக்கு ரீஃபண்ட் பண்ணலன்னு ஊபரில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்.
ஓ, அப்படியும் நம்ம பண்ணலாம்.
கண்டிப்பாக நீங்கள் கூகுள்னும் போது கூகுள் ஜிபேனும் போது அது பெரிய இது நெட்ஒர்க்கு.
ஓகே.
நீங்கள் அதில் போயிட்டு எவ்வளோ தான் நீங்கள் கஸ்டமர் கேர்லாம் அவங்க வச்சிருக்க வாய்ப்பு கிடையாது அந்த நெட்ஒர்க்குக்கு.
அதுதான் கேட்டேன்.
ஏன்னா அதுக்கு வந்த பிறகு தான் இன்றைக்கி பணப்புழக்கன்றதே நின்று போச்சு.
ம், ம், ம்.
கூகுள் பே வந்த பிறகு பணப்பழக்கமே கிடையாது.
ஆமா, யாருமே கையில க- காசுன்றதை வச்சுக்கிறது கிடையாது, எல்லா இடத்துலயும் ஜிபே தான்.
அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் மாற்று வழி என்னவோ அதை நீங்கள் பார்க்கணும். அப்போ நீங்கள் ஊபர் நெட்ஒர்க்குக்கு நீங்கள் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஓகே, ஓகே. ஓகே.
அங்கே நீங்கள் உங்களோட கொயரி ரைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க இன்னத்துக்கு சார்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க.
ம்.